நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனல் கவினி இன்னைக்கு அறுநூற்றி எண்பத்தி எட்டாவது பகுதியாக போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச ஒரு ஸ்தலத்தை பற்றி தான் போட போகிறேன். சென்னைக்கு பக்கத்துலேயே ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்கிற இடம் ஸ்ரீபெரும்புதூருங்கிற இடம். இந்த இடத்துக்கு நிறையா தடவை போயிருக்கேன். ஸ்ரீபெரும்புதூரை வந்து தாண்டியும் நிறையா காஞ்சிபுரம் போகும்போதோ இல்லை சுங்குவார் சத்திரம் அப்படி தாண்டி போகும்போதெல்லாம் ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி திருவள்ளூர் பக்கம் எல்லா பக்கமும் போகும்போது போயிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு கோவில் இருக்கிறதுங்கிறதே முகநூல் மூலியமாக தான் தெரிய வந்தது. அதுக்கப்புறமா இறைவனோட கருணையால் முகநூல்லையே கிடைச்ச ஒரு தோழி திருமதி மீனா ஜெயக்குமார், அவ வந்து மீனாட்சி ஜெயக்குமாருங்கிறவா வந்து ஸ்ரீ சாயி ட்ராவல்ஸ் டூர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆன்மீக சுற்றுலா பயணம் நடத்தின்னு இருக்காங்கிறத தெரிஞ்சுட்டு ஒரு இந்திய பயணத்து போது அவளோட சேர்ந்து ஒரு நாள் பயணமாக, அவள் ஒரு நாள் பயணம் நிறையா செய்கிறா, அதை தவிர மூணு நாள் நாலு நாள் பயணங்களும் செஞ்சின்னு இருக்கா. அந்த மாதிரி ஒரு நாள் பயணமாக அவளோட புறப்பட்டு போகிற பாக்கியம் கிடச்சது. போகும்போது இந்த ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலை நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னா முகநூலில் படித்ததும் ஞாபகம் வந்தது. இறைவன் நமக்கு அருள் புரிஞ்சிட்டார், குருவாயூரப்பனை பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்கிறதுன்னு. இந்த குருவாயூரப்பன்ங்கிறது வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய கோவில். இந்த குருவாயூரப்பனை பற்றி நினைக்கும் போதே எனக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஒன்று வந்து சின்ன குழந்தையா அழகாக இருக்கிற குருவாயூரப்பன், குழந்தை பிறந்த உடனே துலாபாரம், குழந்தைக்கவசரம் துலாபாரம் வேண்டிக்கிறது. அதுக்கப்புறமா அங்கே சாதம் ஊட்டுறது, அன்னப்பிரசனம் சொல்கிறது, குழந்தைக்கு முதல் சோறு குருவாயூரப்பன் சந்நிதியில் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் வந்து கேரளாவில் இருக்கிறவாளுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறையா பேருக்கும் அந்த அன்னப்பிரசனம்ங்கிறது இருக்குது. அது குருவாயூரில் போய் செய்கிற பழக்கமும் இருக்குது. அப்படி அந்த நினப்புகள்லாம் ஒன்று வந்தது. ரெண்டாவது வந்துட்டு கேசவன்கிற ஒரு யானை அந்த குருவாயூர் கோவிலில் சுவாமியை பல்லக்கில் தூக்கிண்டு போ தன்னோட முதுகில் ஏற்றிண்டு போகிற அந்த யானை கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வருஷம் வயசு வரைக்கும் வாழ்ந்த அதே கோவில்லையே இருந்து ஒரு ஏகாதசி அன்னைக்கு காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம தன்னோட தும்பிக்கையை தூக்கி சுவாமியை பார்த்த மாதிரி நமஸ்காரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு அது இறந்து போச்சு. இறந்து போச்சுங்கிறதோட வைகுண்டத்துக்கே நேராக போயிடுத்துங்கிறது தான் நிச்சயம். அந்த கேசவன் யானை, அதை பற்றியும் படிச்சிருக்கேன். அந்த யானையை பற்றின ஞாபகம். அடுத்து நாராயண பட்டாய்த்ரி அவர் எழுதின நாராயணியம் நூறு தசகங்கள், அதுவும் வந்து ஞாபகத்துக்கு வந்தது அந்த கோவிலுக்குள்ளே போகும்போதே. இது ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்கிற இடம். கேரளாவில் இருக்கிற இந்த குருவாயூரப்பன் விக்கிரகம் வந்து மகாவிஷ்ணுனாலேயே செய்யப்பட்டு அதை பிரம்மாக்கும் சிவனுக்கும் அவர் கொடுத்தார். அதுக்கப்புறமா அதை வந்து பிரம்மா தன்னோட பக்தன் ஒருத்தருக்கு கொடுத்து துவாபர யுகம் முடிகிற காலத்தில் துவாரகை வந்து கடலில் மிதந்து கடலில் மூழ்கின போது இந்த மகாவிஷ்ணுனாலேயே உற்பத்தி பண்ணி அவராலேயே செஞ்சு கொடுக்கப்பட்ட இந்த விக்கிரகமானது தண்ணியில் மிதந்துண்டு போச்சு. அதை வந்து தேவ குரு பகவானும் வாயு பகவானும் எடுத்துட்டு வரும்போது பரசுராமர் கேரளாவில் இருந்திருக்கார். அந்த கேரளா பகுதியில் இருந்த பரசுராமர்கிட்ட கேட்டபோது அவர் சிவன் பார்வதி காட்சி கொடுக்குற இடத்துல இந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னதாகவும், அந்த மாதிரி இடம் குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணபடியா அந்த ஊருக்கு குருவாயூர் அப்படின்னு பேர் வந்தது. அப்படியெல்லாம் படிச்சிருக்கேன் நான். அந்த குருவாயூரில் மகாவிஷ்ணுவோட கையாலேயே கொடுக்கப்பட்ட இந்த கிருஷ்ண விக்கிரகம் வந்து குழந்தை பேர் இல்லாதவாளுக்கு குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய கிருஷ்ணர் விக்கிரகம் அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த குருவாயூர் கோவிலை வந்து விஸ்வகர்மா மயன் கட்டினார் அப்படியெல்லாம் சொல்லப்பட்டது. இந்த குருவாயூர் வந்து நம்மளோட வயது காரணமாகவோ உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அந்த மாதிரியான சூழ்நிலைனாலேயோ இல்லை பொருளாதார வசதி இல்லாதனாலேயோ பூலோக வைகுண்டம் சொல்லக்கூடிய அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் கோவிலை பார்க்க முடியாதவாளுக்கு சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்திலேயே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை போய் பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்கணும், எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறது காரணமாக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த கோவிலில் வந்து கேரளாவில் என்னெல்லாம் நடக்கிறதோ அத்தனை பூஜைகளும் அதே பந்ததியில் இங்கே செய்கிறா. இதை கட்டினவா வந்து யாருன்னு பார்த்தோம்னா க்ஷேத்ரோபாசனா அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டு நிறுவனம். இதை வந்து டாக்டர் பிரேமா பாண்டுரங்கா அப்படிங்கிறவா முதல்ல ஆரம்பிச்சிருக்கா. அவள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கிட்ட இந்த க்ஷேத்ரவாசனா தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்து அந்த பகுதியில் இருந்த ரொம்ப நலிவடைஞ்ச குடும்பங்களுக்கு அவளுக்கெல்லாம் வந்து உணவு, நித்தியபடி உணவு கொடுக்கறது, பண்டிகை நாட்களில் அவளுக்கு துணிமணிகள், இனிப்புகள் எல்லாம் கொடுக்கறது, அதை தவிர ஆயுர்வேதத்தினால மருந்துகள் செஞ்சு அவளுக்கு வியாதிகளுக்கு குணமாக்கிறதுக்கு உதவி செய்கிறது, வேத பாடசாலை, அப்புறம் பசுக்களை பராமரிக்கிறது அப்படின்னு நிறையா தொண்டுகளை செஞ்சின்னு இருந்திருக்கா. அவ தான் இந்த க்ஷேத்ரபாசனா தொண்டு நிறுவனம்தான் இந்த பகுதியில், இது வந்து மடுவன்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இந்த பகுதிக்கு. அந்த மடுவன்கரையில் பெரிய நிலப்பரப்பில் ஒரே வளாகத்தில் ரெண்டு கோவிலை கட்டியிருக்கா. முதல் கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கும்பாபிஷேகமாயிருக்கு. அதுதான் இந்த கேரள பாணியிலேயே கட்டப்பட்ட இந்த குருவாயூரப்பன் கோவில். இந்த கோவிலை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்களையும் நான் சொல்கிறேன். இந்த கேரளாவை பற்றி சொல்லும்போது நாராயண பத்ரியை பற்றி சொன்னேன், பட்டாத்திரியை பற்றி சொன்னேன், அவர் எழுதின நாராயணியம் பற்றி. அவர் வந்து நாராயண பட்டாத்திரி யாருங்கிறத சொல்லணும்னாக்க, இவர் மாத்ருதத்தர் அப்படின்னு ஒரு பெரிய மகா பண்டிதர் இருந்தார். இது கேரளாவில் திருநாவாக்கு அப்படிங்கிற திருநாவா அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேல்புத்தூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். ரிக்வேதம் படித்த இந்த மாத்ருதத்தரோட பிள்ளை, அவரோட பிள்ளை தான் நாராயண பட்டாத்திரி. அவர் ரிக்வேதம் படித்தார். அவரும் சிறந்த பண்டிதராகவே இருந்திருக்கார். ஆனால் பூர்வ ஜென்ம பாபமோ என்னமோ தெரியல, அவருக்கு வாத நோய் வந்துருத்தாம். அப்போது இப் எத்தனையோ மருத்துவர்கள்ட்டெல்லாம் காமிச்சு, அந்த காலத்துல எல்லாம் நாட்டு மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் எவ்வளவோ காமிச்சும் அவருக்கு குணமாகலை. அந்த நேரம் அந்த ஊருக்கு ஒரு ஜோதிடர் வந்தாருன்னு தெரிஞ்சபோது இவர் தன்னுடைய கூட இருந்தவர், சிலர் சொல்கிறா அவர் வேலையாருன்னு சொல்கிறா, சிலர் சொல்கிறா அவர் வந்து ஒரு சிஷ்யர்னு சொல்கிறா. அவரை அனுப்பிச்சு தன்னோட ஜாதகத்தை காமிச்சு எப்படி இருக்குது அவ இந்த நோய் தீரணமேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பண்டிதர் சொன்னதை கேட்டுட்டு அந்த போயிட்டு வந்தவர் அச்சச்சோ என்னடா இப்படி அபச்சாரமாக சொல்கிறாரேன்னாராம். அப்போ நாராயண பட்டர் கேட்டாராம், என்ன ஆச்சு, ஏன் நீ பதறன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்களுக்கு தீர்றதுக்கு வழி இருக்காம், ஆனால் நீங்கள் குருவாயூருக்கு போகணுமாம், அது கூட பெருசு இல்லை, குருவாயூரில் சுவாமி சன்னதி கிட்ட அந்த கோவிலுக்குள்ளே இருந்து வாயில் மச்சத்தை வச்சு நீங்கள் பாடணுமாம்னாலாம். மச்சம்ங்கிறது மீன். இவரோ நம்பூதிரி குடும்பத்தை சேர்ந்தவர். இது என்ன அபச்சாரம்னு சொல்லிட்டு அவர் பதறி போயிட்டாராம். ஆனால் நாராயண பட்டாத்திரி சிரிச்சுட்டே சொன்னாராம், அதை நம்ம அப்படி அர்த்தம் எடுத்துக்க கூடாது. தசாவதாரத்தில் முதல் அவதாரம் மச்சாவதாரம். அந்த மச்சாவதாரத்தை முதல் முதல்ல வாயில் வச்சுண்டு, அதை முதல் வார்த்தையாக வச்சுண்டு மச்சாவதாரத்துலேருந்து என்ன பாட சொல்கிறார், என்னை கூட்டுண்டு போங்க நான் அங்கே போய் பாடுறேன்னு சொன்னாராம். அப்படி போய் அந்த குருவாயூரில் அந்த நாராயண பட்டாத்திரியை அங்கே உள்ளே உட்காத்தி வைக்கிறார். சுவாமி சன்னதிக்கு வலது பக்கத்தில் இருக்கிற மண்டபத்தில் அவர் இருக்கார். அவரோட பக்கவாதத்தினால அவரால் கழுத்தை திருப்பி சுவாமியை கூட பார்க்க முடியல. சுவாமியை பார்க்க முடியலையேன்னு சொல்லும்போது சுவாமி சொல்கிறார், நீ பாட பாட நான் கேட்டுன்னு இருக்கேன், வினோ விமோச்சனம் வர்ற நேரம் நானே தரிசனம் தரேன்னு சொன்னாராம். அதனால இன்றைக்கும் அந்த நாராயண பட்டாத்திரிக்குன்னு உள்ள இடம், அந்த ஊர் குருவாயூர், குருவும் வாயுவும் பிரதிஷ்டை பண்ணின இந்த குருவாயூர் அப்பனுக்கு உண்டான ஊர் தான். ஆனால் அந்த ஊரில் அந்த ஒரு சின்ன இடம் ஈசன் இறைவனே குருவாயூர் அப்பனே அந்த நாராயண பட்டாத்திரிக்கு கொடுத்து, இந்த இடம் உங்களோட இடம், நீங்கள் இங்கேருந்து பாடுங்கோ நான் கேட்குறேன்னு சொன்னாராம். உங்களுக்கு தான் கழுத்து திருப்ப முடியாது, என்னால் திரும்பி பார்க்க முடியும், நான் திரும்பி பார்க்குறேன்னு சொன்னாராம். அப்படி அவர் பாடின தசகங்கள் நாராயணியம்ங்கிறது. அந்த நாராயணியத்தில் எட்டாவது தசகத்தில் பதிமூணாவது ஸ்லோகம் அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே அப்படின்னு அதை சொல்ல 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 உடல்ல இருக்கிற வியாதிகள் எல்லாமே போயிடும் அப்படிங்கிறது. அந்த நாராயணிய பட்டாத்திரி சொன்ன அஸ்மின் பராத்மன், அது எனக்கே நிறைய தடவை நடந்திருக்கு. ஒரு தடவை பல்லு வலி ரொம்ப தாங்க முடியல, அஸ்மின் பராத்மன் சொல்லிகிட்டே இருக்க இருக்க ராத்திரியெல்லாம் சொல்லிகிட்டே எப்படி தூங்கினேன்னு தெரியாது. காலையில் பார்த்தா எனக்கா பல் வலிச்சது, ராத்திரி நானாக அவசப்பட்டேங்கிற மாதிரி இருந்தது. அப்படி நூறு தசகங்களை பாடியிருக்கார். அதில் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது வந்து இந்த கலிகாலத்தில் சிறந்த பலனை கொடுக்குங்கிறத வந்து நான் சொல்லணும்ட்டு இல்லை, மகா பெரிவாளே சொல்லி ஒருத்தருக்கு புற்றுநோயே போயிருக்குங்கிறதும் மகாபெரிவாளோட அருள்வாக்குலேருந்து தெரிஞ்சின்றது. அப்படிப்பட்ட இந்த குருவாயூர் கிருஷ்ணனை பற்றி அந்த கோவில் சென்னைக்கு பக்கத்திலேயே கிடச்சிருத்து, தமிழ்நாட்டிலேயே வந்துருத்துங்கிறது இன்னும் மனசில் பூரிப்பை கொடுத்தது. அதோட உள்ளே போய் பார்த்தா அப்படியே கோவில் குருவாயூரில் எப்படி கட்டியிருக்குமோ அப்படி தான் கட்டியிருக்கா. சுவாமி கிழக்க பார்த்த மாதிரி இருக்கார். வெளியில் பெரிய கொடிமரம், அந்த கொடிமரத்தை வந்து சுற்றி வர ஒரு ஏழு எட்டு தூணோடு இருக்கிற ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அதில் மேலே போயின்னு இருக்கு. அந்த கொடிமரத்துக்கு எதிர்த்த மாதிரி வலது பக்கத்தில் பார்த்தேன்னாக்க உங்களுக்கு ஒரு பெரிய துலாபாரம் வைக்கிற இடம், மண்டபம் எல்லாம் இருந்தது. இந்த பக்கத்தில் ரெண்டு தூண்களுக்கு இடையில் அதுவும் பெரிய ஒசரத்தில் கோவில் மணி அங்கே கட்டப்பட்டிருக்கு. வெளியில் கருங்கல் தீபம் ஏ ஒன்று, இந்த கோயம்புத்தூர் பக்கம் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வெளியில் கருங்கல் தீபம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த மாதிரி இங்கே பார்த்தேன். அதுக்கப்புறமா கோவிலுக்குள்ளே போனால் கிழக்க பார்த்த மாதிரி கிருஷ்ணர் எப்படி குருவாயூரில் பார்த்தோமோ அதே கிருஷ்ணர் சிரிச்ச முகத்தோட நாலு கரங்களோட அதில் சங்கு சக்கரம் கதை தாமரைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுண்டு இங்கே அங்கே நின்று அந்த ஒரு நிமிஷம் மனசு அப்படியே கேரளாக்கே போயிட்டு வந்துடுது. அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இந்த கோவிலில் சுற்றி வரும்போது பிரகாரத்தில், உள் பிரகாரத்தில் இடது பக்க மூலையில் விநாயகர் இருக்கார். நிறைய பலிக்கற்கள், பலிபீடம் சொல்லுவோம் இல்லையா, அது நிறைய இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அது கேரள பாணியில் இருக்குது. அதை பற்றி நான் ஒருத்தர்கிட்ட கேட்டபோது அவர் வந்து அஷ்டதிக் பாலகர்களுக்கு உண்டானது இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னார். அதே வலது பக்கத்தில் கொல்லூருக்கு போக முடியலைங்கிறவாளுக்கு கொல்லூர் மூகாம்பிகை அப்படியே நமக்கு தரிசனம் கொடுத்துட்டுருக்கா. கர்நாடகாவில் இருக்கிற கொல்லூர் மூகாம்பிகையும் கேரளாவில் இருக்கிற குருவாயூரப்பனையும் தமிழ்நாட்டில் சென்னையில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த இதையும் பார்த்துட்டு அப்படி வரும்போது இந்த கோவிலில் வந்து ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறுக்கு வந்து மணி கிணறு அப்படின்னு பேர். கேரளாலேயும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த அருமையான ரொம்ப அழகான கோவில், நிறைய தூண்கள் நிறைய சிற்பங்களோடு இருக்கக்கூடிய இந்த கோவில் பெரிய பிரகாரத்தோட வயசானவா நடக்க முடியாதவாள்லாம் வந்தால் கூட உட்காந்து உட்காந்து போகிறதுக்கு பெரிய மண்டபங்கள் எல்லாமே இருந்து இங்கே அன்னதானம்லாம் நடக்கிறது, அன்னப்பிரஷ்னம் நடக்கிறது. அதே மாதிரி இங்கே வந்து பால் பாயசம் சுவாமிக்கு சின்ன குழந்தைங்கிறபடியாக நெய்வேத்தியம். காத்தாலே ஆறு மணிக்கு இந்த கோவிலை திறந்துடுறாளாம். நிர்மால்ய தரிசனம் காத்தாலே நடக்கிறது. அதுக்கடுத்து கணபதி ஹோமம். அதுக்கப்புறமா ஒரு ஒம்பது ஒம்பதரை மணிக்கிட்ட சுவாமிக்கு பால் பாயசமும் சக்கரை பொங்கலும் நைவேத்தியம் பண்ணுவாளாம். அப்புறம் பிரசன்னம் பூஜைன்ட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அஷ்டாபிஷேகம் அப்படிங்கிறது இந்த கோவிலில் நடக்கிறதாம். அஷ்டாபிஷேகம்னா இந்த சுவாமிக்கு எட்டு சாமான்களால் பால், தயிர், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், வாசனை பொடி, இதனால் எட்டு பொருளால் இங்கே அபிஷேகங்கள் நடக்கிறது. இந்த நெய் அபிஷேகம் இங்கே சுவாமிக்கு பண்ணினாக்க நேத்திரம், கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் தீர்றது அப்படிங்கிறதும் ஒரு தெரிஞ்சின்ற விஷயமா இருக்குது. இந்த பால் பிரசாதத்தை, பால் பாயச பிரசாதத்தையும் காலையில் வாங்கி சாப்பிட்றது உடம்பு நம்மளுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும்னு. அதை தவிர இங்கே கேரளாவில் நடக்கிற மாதிரி திரிகால பூஜைகள், என்ன கேரளாவில் எவ்வளவு காசு வாங்குறாளோ பூஜைகளுக்கு அதே பந்ததி தான் இங்கேயும் நடக்கிறது. இங்கே பூஜைகளும் அதே மாதிரி தான் நடந்துட்டுருக்குங்கிறது கூட்டம் இல்லாமல் நெரிசல் இல்லாமல் அந்த சின்ன கிருஷ்ணனை அழகாக நிறைய நேரம் நின்று கண்குளிர பார்த்து தரிசனம் பண்ணலாம். அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவா கண்டிப்பாக போக வேண்டிய இடம் சென்னையிலேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் மடுவன்கரைங்கிற இடத்துல க்ஷேத்திரபாசனாக்காரா கட்டி இருக்கிற இந்த குருவாயூரப்பன் கோவில். இந்த கோவில் வளாகத்தில் பெரிய காரெல்லாம் நிறுத்துறதுக்கு வாகன வசதி பெருசாக பண்ணியிருக்கா. இடது பக்கமாக ஒரே வளாகத்தில் இடது பக்கமாக நுழைஞ்சல்னா இந்த குருவாயூரப்பனை பார்க்கலாம். வலது பக்கமாக போனோம்னாக்கா ராஜராஜேஸ்வரி ராஜேஸ்வரி மகாமேரு கோவில் கட்டியிருக்கா. அந்த கோவிலையும் ஒரே நாளே தரிசனம் பார்க்குற பாக்கியம் கிடைச்சது. சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக போய் பார்த்து தெய்வத்தோட அனுகிரகத்தை பெறணும். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்த, போய் பார்க்கறதுக்கு கிட கொடுத்த இறைவனுக்கும் அந்த வாய்ப்பு நல்கிய மீனாட்சி ஜெயக்குமார் அவர்கள், ஸ்ரீ சாய் டிராவல் டூர்ஸ் அவளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நமஸ்காரம்.